உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூறு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில பலஸ்தீன் இன்னைக்கு ஐநால ஒரு உறுப்பு நாடாக மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைச்சிருக்கு. மறுபக்கம் நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய படைகளுக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு தண்டனையை கண்கூடா அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள், மருத்துவர்கள்லாம் பார்த்திருக்கிறாங்க. மறுபக்கம் ஈரானும் வெனிசுலாவும் இன்னைக்கு கடல்ல ராணுவ பயிற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் அந்த வண்ணம் இருக்கு. சோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற அந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் என்ற நாடு உலகம் முழுக்க இன்னைக்கு பல்வேறு நாடுகளால், குறிப்பாக யூரோப் கண்ட்ரியா இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளால் இன்னைக்கு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. குறிப்பாக ஸ்பெயின் ஆகட்டும், இன்னும் கொலம்பியா, இன்னும் தைவான் போன்ற நாடுகள் எல்லாமே இன்னைக்கு பலஸ்தீனை அங்கீகரிக்கக்கூடிய சூழல்ல தங்கள் நாடுகளுடைய நாடாளுமன்றத்துல சட்டங்களை இயற்றி கொண்டிருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஐநாவுல முதல் பலஸ்தீனுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பலஸ்தீன் உறுப்பு நாடாக ஆக்க வேண்டும் என்ற அந்த வாக்கெடுப்பு என்பது நேற்று ஐநா யுஎன் உடைய அந்த அவையில நடைபெற்றுச்சு. சோ இந்த அவையை பொறுத்த வரைக்கும் வாக்கெடுப்புல பல்வேறு நாடுகள் கலந்து கொண்டாங்க, சில நாடுகள் கலந்து கொள்ளல, சில நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் பலஸ்தீன் தனி நாடாக ஆக வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் வைத்து பின்பு இந்த ஐநாவுல இந்த யூஎன்ல பலஸ்தீனுக்கான அங்கீகாரம் அது ஒரு உறுப்பு நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அதிகார ஒரு விஷயத்தை வந்து வாக்களிச்சு கொடுத்திருக்கிறாங்க பலஸ்தீனுக்கு. நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள், இருபத்தி ஐந்து நாடுகள் வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. ஒன்பது நாடுகள் இதை வந்து எதிர்த்து இருக்காங்க. என்னென்ன நாடுன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்பது நாடுகளை பொறுத்த வரைக்கும் முதல் நாடாக வந்து நிற்கிறது அமெரிக்கா வந்து நிற்கும். அடுத்து அர்ஜென்டினா, செக்கியா, Hungary, Israel, Micronesia, Papua New Guinea, Nauru, Palau என்று சொல்லக்கூடிய இந்த நாடுகள் கிட்டத்தட்ட ஒன்பது நாடுகள். இதுல இன்னொரு நாடையும் சேர்த்துக்கிட்டாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா வெனிசுலா. வெனிசுலா நாடு வந்து இந்த வாக்கெடுப்புல கலந்தே கொள்ளல. சோ அந்த நாடை என்ன பண்ணிட்டாங்க, இவங்க நேரடியாக கொண்டு போய் எதிர்ப்பு தெரிவிச்ச அந்த பட்டியல சேர்த்துக்கிட்டாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நாடு ஏன் ஈரானுடைய சமீபமா நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராணுவ பயிற்சியில வந்து கடற்பயிற்சி பயிற்சி பயிற்சியில போய் ஏன் கலந்துக்கணும்? அப்ப அடிப்படை அறிவு இல்லாமல் ஏதோ ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு வெனிசுலாவை கொண்டு போய் இன்னைக்கு எதிர்ப்பு பட்டியல சேர்த்து வச்சிருக்கிறாங்க லூசு பயலுக. அப்ப கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள்னு சொன்னேன். அப்ப வெனிசுலா கலந்து கொள்ளல அப்படின்னாலே அது நிச்சயமாக பலஸ்தீன் ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கிறதுனால நூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற கணக்குல இந்த வாக்கெடுப்பு என்பது வெற்றி பெற்றிருக்குது. அந்த அடிப்படையில பலஸ்தீன் என்ற நாடு ஐநாவுல ஒரு உறுப்பு நாடாக இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு அங்கீகாரம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அப்ப நிச்சயமாக இது வேணுமான்னு கேட்டா கண்டிப்பா வேணும். ஐநாவோட ஒரு உறுப்பு நாடு என்பது ஒரு அங்கீகாரம் தான். அப்ப நிச்சயமாக இந்த அங்கீகாரம் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய நாடுகள் தங்கள் நாடாளுமன்றத்தை பலஸ்தீன் தனி பலஸ்தீனம் வேண்டும், அது ஒரு தனி நாடு என்ற அந்த அங்கீகாரம், இதெல்லாம் சேர்த்து இன்னைக்கு பலஸ்தீனுடைய வெற்றியை நோக்கி அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு கிடைச்ச வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, யாருடைய உதவி இல்லாமல் நாங்கள் ரஃபாவுல ஹமாஸ் படையை அழிப்போம். ஹமாஸ் என்பது தீவிரவாத இயக்கம், அது ஐஎஸ்ஐஎஸ்ஐ போல கொடூரமான ஒரு அமைப்பு. சோ இந்த டெரர் மூவ்மெண்ட்டை நாங்க அழிக்காம இந்த போரை நிறுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. எந்த அடிப்படையில இந்த ரஃபாவுக்குள்ளதான் ஹமாஸ் படை இருக்கு. குறிப்பாக அவங்க சொல்வது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸுடைய இரண்டு தலைவர்கள், ஒன்று யஹ்யா சின்வர், உங்களுக்கு நல்லா தெரியும், மற்றொன்று முகமது தையீப். இந்த இரண்டு நபர்களை கொலை செய்து அவர்களை பிடிப்போம் அல்லது கொலை செய்வோம், உயிருடன் பிடித்து தூக்கிலிடுவோம், இது போன்ற விஷயங்களை நாங்கள் ஈடுபட்டு அந்த தலைவர்களை அழிக்காத வரை எங்களுடைய ரஃபாவுடைய இன்வென்ஷன் நடைபெற்று கொண்டே இருக்கும்னு சொல்றாங்க. சோ ஆனா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சொல்ல போனா இஸ்ரேல் டுடேவே இந்த செய்தியை வெளியிடுது. கிட்டத்தட்ட மூன்று அதிகாரிகள் மூலம் கிடைக்கக்கூடிய தகவல்கள் மாறுபட்டு காணப்படுகிறது. முதல் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, ரஃபாவுக்குள்ளதான் யஹ்யா சின்வர் இருக்காரு, அந்த மக்களோடு மக்களாக இருந்து கொண்டு இந்த ஹமாஸுக்கு ராணுவ பயிற்சிகளை கொடுத்து கொண்டு வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. இரண்டாவது நபர் சொல்றாரு, அப்படி இல்ல, ரஃபாவை விட்டு கொஞ்சம் தூரம் இருக்கக்கூடிய கான் யூனிஸ், ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய கான் யூனிஸ்ல இருக்கக்கூடிய ஆஹ் சுரங்க பாதைக்குள்ள இருக்கிறாரு, அங்க இருந்து கொண்டுதான் இவர் கைட்லைன் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவரு கூட தான் முகமது தையீப் இருக்கிறாருன்னு இன்னொரு நம்பர் சொல்றாரு. மற்றொரு நம்பர் சொல்றாரு, இல்ல இல்ல அவர் காசா சிட்டியில இருக்கிறாரு, காசா ஸ்ட்ரீட்ல இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னொரு நம்பர் சொல்றாரு. அப்ப மாறுபட்ட கருத்துக்களை எடுக்கக்கூடிய இந்த மொசாது, சின்பெட் போன்ற அமைப்புகள் குழம்பி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இருநூறு நாட்கள்ல இவர்கள் யஹ்யா சின்வர் மற்றும் முகமது தையீஃபை பிடிப்போம் பிடிப்போம், இதோ நெருங்கிட்டோம், இந்த பக்கத்துல வந்துட்டோம், இதோ இந்தாண்ட வந்துட்டோம், இதோ இந்த பக்கம் சுத்திட்டோம் அப்படின்னு போலியான செய்திகளை பரப்பி பரப்பி இதுவரையும் யஹ்யா சின்வருடைய நிழலை கூட இவர்கள் நெருங்கவில்லை, முகமது தையீஃபுடைய நிழலை கூட நெருங்கவில்லை என்பதுதான் உண்மை. இப்ப அந்த அளவு ஒரு டஃப் கொடுத்துட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு இந்த ஹமாஸை சார்ந்த அரசியல் பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய யஹ்யா சின்வர் ஆகட்டும், அதே மாதிரி முகமது தையீஃப் ஆகட்டும். அப்ப நிச்சயமாக இவர்களுடைய கைட்லைன் இன்னைக்கு வந்து ரஃபாவுல கரெக்டா நடந்துட்டு இருக்கு. சோ இன்னைக்கு இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, மூன்று கட்டங்களாக இதை நாங்க பிரிச்சுட்டோம், மூன்று இன்வென்ஷன் பண்ண போறோம், கிட்டத்தட்ட ரஃபாவுடைய நடவடிக்கை நாலு மாசம் நாங்க வந்து ஈடுபட போறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நிச்சயமாக யஹ்யா சின்வர் முகமது தையீஃபை பிடிக்கும் வரை இவர்கள் ஓயமாட்டார்கள். அப்ப நிச்சயமாக யஹ்யா சின்வர் ஆகட்டும் முகமது தையீஃப் ஆகட்டும், அவர்கள் ஜின்களை போன்றவர்கள், அவர்கள் காணல் நீரை போன்றவர்கள், அவர்கள் நிச்சயமாக கண்களுக்கு அகப்பட மாட்டார்கள். அவர்கள் இந்த விடுதலை பலஸ்தீன் அமையக்கூடிய சமயத்துல அதனுடைய வெற்றியின் சின்னமாக அன்னைக்கு அவர்கள் அவதரிப்பார்கள் அப்படின்னு தான் அவங்களுடைய செய்தி தளங்கள்ல தான் நம்மளால இதை படிக்க முடியுது. இப்படிப்பட்ட விஷயங்களை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து நேற்று நடந்த ஒரு காமெடியான ஒரு சம்பவம். நிச்சயமா இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் இவங்களுக்கு நடக்குமா அப்படின்னு இவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
வடக்கு காசா பகுதியில அவுட்டர்ல வந்து இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க ஒரு மெர்கவா டேங்குகள் மற்றும் அந்த துருப்புகள் எல்லாமே வேகமா போறாங்க ஒரு இடத்துக்கு, ஒரு கட்டிடத்தை இடிப்பதற்காக. அங்க போகக்கூடிய சமயத்துல அங்கிருந்த குளவிகள், வண்டுகள் இதெல்லாம் என்ன இருக்கு, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சொல்லப்படுகிறது. சில நபர்கள் அதிகாரப்பூர்வமாக நூற்றுக்கணக்கான வண்டுகள், தேனீகள் எல்லாமே ஒரு நபரை மட்டுமே டார்கெட் பண்ணி கடிச்சிருக்கு. அப்புறம் அது பரவி எல்லா நபரையும் கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வருது. சோ இது கடிச்ச பின்னாடி உடம்பெல்லாம் அந்த விஷம் பரவி துடிச்சுடிச்சு போய் அப்படியே உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சு அந்த இஸ்ரேலுடைய துருப்புக்கள் எல்லாமே அங்கிருந்து அப்படியே ஓடி இருக்கிறாங்க. சில நபர்கள் கீழே விழுந்திருக்கிறாங்க. உடனடியாக ஹெலிகாப்டர்கள்லாம் வந்து இவர்களை தூக்கிட்டு இஸ்ரேலுக்கு நேரா போய் வைத்தியம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுச்சு ஹாஸ்பிட்டலுக்கு. அப்ப இதை பார்த்த அல் சிஃபாவுடைய ஒரு மருத்துவர் சொல்றாரு, ஒரே ஒரு நபரை மட்டும் இந்த குளவிகள், வண்டுகள் போன்ற இந்த பூச்சிகள் தீண்டி இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு நபரை ஒரு நூறுக்கு அதிகமான வண்டுகள் சூழ்ந்து கொண்டு அவர் என்ன பண்ணுது, எங்கேயுமே செல்ல விடாமல் அது என்ன பண்ணுது, ஒரு ரவுண்டு கட்டி ஒரு மனிதன் எப்படி ஒரு அட்டாக் பண்ணுவான் அது போல அது ஒரு நேர்த்தியான ஒரு தாக்குதலை அந்த வண்டுகள் மற்றும் இந்த குளவிகள் ஏற்படுத்துச்சு அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிடுறாரு. சோ இப்ப இதன் வழியாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நிச்சயமாக இறைவனுடைய செயலாகத்தான் இது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா நம்புறோம். காரணம், எதிரிகளை இறைவன் எப்படி வேணாலும் இது போன்ற தண்டனைகளை கொடுத்து அழிப்பான். உங்களுக்கு தெரியும், வரலாற்றுல நிறைய விஷயங்களை பார்த்திருப்பீங்க. மக்காவை அழிக்கின்றேன் என்று ஒரு நபர் கிளம்பி வந்தான் யானை படையோடு. அவனுக்கு அபாபில் என்ற பறவைகள் சுடப்பட்ட அந்த கற்களை எல்லாம் வாயில சுமந்து கொண்டு வந்து அந்த யானை கூட்டம் அந்த படை மேல போட்ட பின்னாடி அவர்கள் எல்லாமே எப்படி ஆயிட்டாங்கன்னா மென்று தின்னப்பட்ட வைக்கோல்களை போல ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வந்து நீங்க குர்ஆனுடைய அந்த ஆயத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ இது போன்ற ஒரு செயல் தான் இன்னைக்கு இந்த குளவிகள் வண்டுகள் இன்னைக்கு இஸ்ரேலுடைய படையின் மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு செய்தியா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பல நபர்கள் இந்த செய்தியை கார்ட்டூன் வடிவுல போட்டு எங்க இஸ்ரேல் படை சேர்ந்தாலும் கொஞ்சம் கவனமா போப்பா, அந்த இடத்துல வண்டு இருக்க போது கடிச்சிட போகுது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து இன்னைக்கு கார்ட்டூன் வடிவுல ரொம்ப நகைச்சுவையா இதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அமெரிக்காவுல இந்த யூத லாபி எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி நீங்க என்னால படிக்க முடிஞ்சிச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய செனட் சபாநாயகரா இருக்கக்கூடிய மைக் ஜான்சன் வந்து பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு போன் பண்ணி கேட்கிறாரு. என்னன்னா, பைடன் இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதங்களை எல்லாம் கொடுப்பதை தடை செஞ்சு வச்சிருக்கிறாரு, அப்ப இந்த சூழல்ல நீங்க என்ன பண்ண போறீங்க, தனிமையில இருக்க போறீங்களான்னு ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறாரு. சோ இந்த கேள்விக்கு நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பைடன் வந்து தனது எல்லை வரம்பை மீறி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பைடனை கடுமையான முறையில விமர்சனம் பண்ணிட்டு சொல்றாரு, கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய அனைத்து உயர்மட்ட அடுக்குகள்ல இஸ்ரேலுடைய ஆதிக்கம் தான் இருக்கு. இஸ்ரேல் நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும், சொல்ல போனா அமெரிக்காவுடைய அரசியல் நிலைப்பாட்டையே இஸ்ரேலால தான் தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு நெத்தன்யாகு அமெரிக்காவை குறித்த விமர்சனத்தை முன்வைத்து அமெரிக்கா எங்களுடைய கண்ட்ரோலா தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அப்ப இதன் மூலம் நம்ம என்ன பாக்குறோம்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கட்டங்களிலும் இந்த அமெரிக்கா எப்படி ஸ்கிப் ஆனாலும் அமெரிக்கால இருக்கக்கூடிய யூத லாபிகளை பயன்படுத்தி, செல்வந்தர்களை பயன்படுத்தி, செனட் உறுப்பினர்களை பயன்படுத்தி அமெரிக்காவை மீண்டும் தன் வழிக்கு இஸ்ரேல் கொண்டு வந்து இந்த போரை முன்னெடுத்து செல்லும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இதன் மூலம் பார்க்க முடியுது. அடுத்து ஈரான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு போர் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. வெனிசுலா நாட்டை சார்ந்த சில போர் படை வீரர்களோடு ஈரானுடைய ஜுல் ஜுல்ஃபஹர் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல், இந்த கப்பல் மற்றும் இந்த வெனிசுலாவுடைய கப்பல், இந்த இரண்டு கப்பலும் சேர்ந்து சில போர் பயிற்சிகள், சில ஒத்திகைகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த ஜுல்ஃபஹர் என்று சொல்லக்கூடிய அந்த கப்பல்ல பாத்தீங்கன்னா இரண்டு ஏவுகணை இருக்கு. அதே மாதிரி இரண்டு டோர்பிடோ என்று சொல்லக்கூடிய கருவியும் இருக்கு. சோ இந்த டோர்பிடோவை பொறுத்த வரைக்கும் நீர்மூழ்கி கப்பல் ஆகட்டும், போர்க்கப்பல்களாகட்டும், இதன் மேல தாக்குதல் நடத்தி அதை மூழ்கடித்து அழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றது அப்படிங்கிற செய்தி நம்மளால பார்க்க முடியுது. சோ இதன் வழியாக இன்னைக்கு வெனிசுலா மற்றும் ஈரான் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல ராணுவ பயிற்சியை நோக்கி நகர்ந்திருக்கு. இதற்கு முன்னாடி ஈரான், ரஷ்யா, வடகொரியா, சீனா எல்லாமே சேர்ந்து ஏடன் வளைகுடா பக்கத்துல ராணுவ பயிற்சியில ஈடுபட்டாங்க அப்படிங்கிற செய்தி உங்களால படிக்க முடிஞ்சிருக்கும். சோ அடுத்து ஈரானுடைய சமீபத்திய வளர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, சமீபமாக கிட்டத்தட்ட நாற்பது மின்சாரத்தை இயங்கக்கூடிய பேருந்துகளை இன்னைக்கு ஈரான் கண்டுபிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக வளர்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது. சோ இந்த நாற்பது மின்சார எல்லாத்தையும் பொதுச்சேவைக்கு கொண்டு வந்திருக்கு. ஈரானுடைய கோட்ரோ என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இதை வந்து வடிவமைச்சிருக்கு. சோ இதற்கான இந்த மின்சாரம் ஏற்றுவதற்கான ஸ்டேஷன்களும் பல இடங்கள்ல உருவாக்கப்பட்டிருக்கு. சோ முதல் கட்டமாக நாற்பது எலக்ட்ரிக்கல் பஸ் கொண்டு வந்த மூலம் இன்னைக்கு ஈரான் தனது தொழில்நுட்ப வளர்ச்சியில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து எகிப்திலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி, அனுதினமும் கிடைக்கக்கூடிய செய்தியா தான் அந்த செய்தி இன்னைக்கும் இருக்கு. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, எகிப்து என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட ஐந்தாவது நாளா சொல்லுதுன்னு நினைக்கிறேன். இந்த செய்தி தொடர்ந்து பேசிக்கொண்டதே நம்மளும் இருக்கிறோம். என்ன சொல்லுதுன்னா, இந்த டேவிட் அக்கார்டு இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அமைதிக்கான ஒப்பந்தம் வந்து டேவிட் அக்கார்டு என்ற அடிப்படையில எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில கொண்டு வரப்பட்டுச்சு. சோ அதன் அடிப்படையில இன்னைக்கு ரஃபாவுக்குள்ள நீங்க வரக்கூடாது அப்படிங்கறத அந்த ஒத்த ஒப்பந்தத்துடைய ரூலா இருந்துச்சு. சோ இன்னைக்கு ரஃபாவுக்குள்ள இஸ்ரேலுடைய படை உள்ள நுழைஞ்சனால எகிப்துடைய தலைவர் சிசி சொல்லிட்டாரு, இனிமேல் நாங்க வந்து இந்த ஒப்பந்தத்தை ஏத்துக்க மாட்டோம், நாங்க உடைக்க போறோம், இது ஒண்ணுமில்லாம ஆக்க போறோம்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ச்சவடால மட்டுமே இன்னைக்கு எகிப்துடைய தலைவர் சிசி கொடுத்துட்டு இருக்காரு. காரணம், இவர் உடைக்கிறாரோ இல்லையோ அது ஆல்ரெடி உடைச்சு உள்ள வந்துடுச்சு. நீ இதை கேன்சல் பண்றேன் அப்படிங்கறனால இங்க ஒண்ணும் மாற போறது கிடையாது. சோ கேன்சல் பண்றேன்னு சொல்லிட்டு சரி அப்ப ரஃபாவுக்குள்ள வந்துட்டேன், அப்ப ரஃபாவுக்குள்ள வச்சு உன்னை அடிக்க போறேங்கிற அளவுக்கான அறிவிப்பை இன்னைக்கு எகிப்துடைய தலைவர் சிசி கொடுத்திருக்காரான்னு கேட்டா நிச்சயமாக கிடையாது. அப்ப என்னதான் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, நார்த் சினாய் பகுதி மற்றும் இஸ்ரேல் பார்டர்ல இருக்கக்கூடிய நார்த் இஸ்ரேல் பகுதி, இதன் மத்தியில என்ன பண்றாருன்னா, அந்த சினாய் பெண் குன்றுகள் பக்கத்துல வந்து தனது ராணுவ படையை கொண்டு போய் போட்டாரு. ஃபுல்லா நிக்குது, டேங்குகளா நிக்குது, ராணுவ வீரர்களா நிக்கிறாங்க. இந்த செய்தியை எடுத்து சில நபர்கள் பாத்தீங்கன்னா, எகிப்து என்ன பண்ணும், இஸ்ரேல் கூட போர் செய்ய போகுது, பலஸ்தீனுக்காக குரல் கொடுக்க போகுது, ஆ ஊன்னு கத்திட்டு கிடக்குறாங்க. ஒண்ணுமே ஒரு மயிலும் கிடையாது, சொல்ல போனா ஒரு இதுவும் கிடையாது. காரணம், இவர்கள் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்வதற்காக மட்டும்தான் இதை செய்யறாங்க. எகிப்துக்குள்ள போர் பரவிடக்கூடாது, இஸ்ரேல் எகிப்துக்குள்ள தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும், எகிப்தின் மீது பொருளாதார தடை விதிச்சிடக்கூடாது அமெரிக்கன் வழியாக. சோ இந்த தன்னுடைய சுய சுயலாபத்திற்காக தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில தான் எகிப்து இதை செய்தது தவிர, இதற்கு முன்னாடி இரண்டு மூன்று முறை என்ன பண்ணுச்சுன்னா, இந்த ரஃபாவுக்குள்ள மக்களை எல்லாம் உள்ள தள்ளுறோம்னு ஆரம்ப கட்டத்துல சொல்லும் போது கூட இதே போல ராணுவ அணிவகுப்பு எல்லாம் நடத்துச்சு. அந்த சமயத்துல நமக்கு கிடைத்த செய்தி எப்படின்னு கேட்டீங்கன்னா, எகிப்து வந்து இஸ்ரேலோட போர் செய்ய போகுது. நம்மளும் அதை தெரியாம பேசியிருந்தோம். ஆனா இன்னைக்கு சுச்சுவேஷன் என்னன்னா, எக்காலமும் எகிப்து ராணுவ தளவாடங்களை கொடுத்தோ அல்லது ஈரானை போன்ற ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளோடு சேர்ந்தோ எகிப்துடைய படை போர் செய்யாது. காரணம், எகிப்துடைய படை முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்களாக இருக்கிறாங்க. நான் நேத்து காணொலி சொன்னேன், இந்த ரஃபாவுல இருந்து ஒரு சின்ன பையன் மூணு பெரிய வால் கேட்டை தாண்டி கம்பியெல்லாம் கிழிச்சு உள்ள போய் எகிப்துக்குள்ள உயிர் பிழைக்கணும்னு விழுந்திருக்கிறான். அவனை போட்டு எகிப்துடைய ராணுவம் அடி அடின்னு அடிச்சு அவன் உடம்பெல்லாம் ரத்தம் வந்து, சிறுவன், ஒரு பத்து பதினஞ்சு வயசு சிறுவன், அவன் என்ன கண்டான்? அடிச்சவனும் முடி முஸ்லீம், அடி வாங்கினவனும் முஸ்லீம். அடிச்சவன் பேரளவுல முஸ்லீம், அடி வாங்கியவன் ஷஹீதுக்கே பிறந்த முஸ்லீம். ஏன்னா பலஸ்தீன் ரத்தம் அவன் உடம்புல ஓடுது. சோ அப்படிப்பட்ட நிலைதான் இன்னைக்கு வந்து எகிப்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.